ஏன் நான் என்ன காயப்படுத்தணும், ஏன் நீ உன்னை காயப்படுத்தணும் அப்படின்னு சொல்லி ஒரு கேள்விக்குள்ளாக இன்றைக்கு நாம் வார்த்தையிலே கடந்து போவோமையானால், பரலோகத்தின் தேவன் சொல்லுகிறார், பிரசங்கியுடைய புஸ்தகம் பத்தாவது அதிகாரம் அதனுடைய ஒன்பதாவது வசனத்தை நான் வாசிக்கிற போது,
கல்லுகளை பெயர்க்கிறவன் அவைகளால் காயப்படுவான், மரத்தை பிளக்கிறவன் அதனால் மோசப்படுவான்.
ஆமென் ஆமென், கல்லுகளை பிளக்கிறவன், கல்லுகளை பேர்க்கிறவன் அவைகளால் காயப்படுவான். அல்லேலூயா. யாரு ஒருத்தன் கல்லு, அதாவது பாறையை பிளக்கிறானோ அவனுக்கு கண்டிப்பா அதுல காயம் உண்டாகும். நல்லாவே தெரியும். அதாவது அஸ்திபாரம் போடுற நேரம் கருங்கல்லினால அஸ்திபாரம் போடுவாங்க. அப்படி போடுற நேரம் கையில் எப்போவுமே ஒரு சுத்திய லாமர் இருக்கும், அதை எடுத்து அடிப்பாங்க. அடிக்கிற நேரம் சில பிசுறு என்ன செய்யும்னா காலில் அடித்து காலில் இருந்து ரத்தம் வர்ற அளவில் இருக்கும். நான் பார்த்துருக்கிறேன். சரியா? இந்த மாதிரி யாரெல்லாம் கல்லை உடைக்கணும்னு நினைக்கிறாங்களோ, அல்லது பாறையை உடைக்கணும்னு நினைக்கிறாங்களோ, அல்லது பேர்க்கணும்னு நினைக்கிறாங்களோ, அவங்களுக்கு எல்லாருக்கும் காயம் உண்டு. இப்ப இந்த கல்லுக்குள்ள ஒரு பெரிய ரகசியம் இருக்கு. பேதுருவை பார்த்து கூப்பிடுவார். அது ஆர்சி பைபிள்ல நல்லா இருக்கும். ராயப்பா, நீ பாறையா இருக்கிறாய், இந்த பாறையின் மேல் என் சபையை கட்டுவேன். நமக்கு பேதுருவே, நீ பாறையா இருக்கிறாய், இந்த பாறையின் மேல் என் சபையை கட்டுவேன். இந்த பாறையின் மேல் சபையை கட்ட சொன்னார். ரைட், இருக்கட்டும். இது ஒரு கல்லு. இந்த கல்லை குறித்து சொல்லும் போது எனக்கு மோசேட்ட நியாயப்பிரமாணத்தை கொடுத்தார். மோசேயை கூப்பிடும் போது மோசே மட்டும் தனியாக மலைக்கு போனான். அங்கே போன போது அவன் அங்கே நாற்பது நாட்கள் இருந்தான். இருந்தபோது அவனுக்கு ஒரு பிரமாணத்தை கொடுத்தார். அது நியாயப்பிரமாணம். அவன் அங்கிருந்து கொண்டு வருகிற போது இஸ்ரவேல் ஜனங்களும் ஆரோனும் சேர்ந்து ஒரு கன்றுக்குட்டியை தெய்வமாக வழிபட்ட போது மோசேக்கு வந்த கோபத்தினால் தேவன் கொடுத்த நியாயப்பிரமாண பலகையை தூக்கி எறிந்து உடைத்தான். இப்ப தேவன் சொன்னார், நீ என்ன செய், பூமியிலிருந்து கல்லை எடுத்துக்கொண்டு மேலே வான்னு சொன்னார். அல்லேலூயா. இவன் ரெண்டு கல்லுகளை எடுத்துக்கொண்டு மேலைக்கு போனான். மேலைக்கு போன நேரம் இவன் கொண்டு போன கல்லில் அவர் பிரமாணத்தை எழுதினார். அல்லேலூயா. வாசிங்க, உபாகமத்தினுடைய புஸ்தகம் இருபத்தி ஏழாவது அதிகாரம் அதனுடைய எட்டாவது வசனம்.
அந்த கல்லுகளில் இந்த நியாயப்பிரமாணத்தின் வார்த்தைகளை எல்லாம் துலக்கமாய் எழுதக்கடவாய் என்று கட்டளையிட்டான்.
ம் ஆ பாருங்க, எழுதி யோசுவாவினுடைய புஸ்தகம் எட்டாவது அதிகாரம் முப்பத்தி ரெண்டாவது வசனம்.
இஸ்ரவேல் புத்திரருக்கு முன்பாக மோசே எழுதியிருந்த நியாயப்பிரமாணத்தை அவன் அங்கே கற்களில் பேர்த்தெழுதினான்.
இப்ப கல்லுகளில நியாயப்பிரமாணம் எழுதப்பட்டது.
இப்போ இந்த கல்லை பேர்க்க கூடாது, ஏன்னா இந்த கல்லுல நியாயப்பிரமாணம் எழுதப்பட்டிருக்கிறது. ரைட். அடுத்து இன்னொரு கல் இருக்குது. ஒன்று கொரிந்தியருடைய புஸ்தகம் பத்தாவது அதிகாரம் நாலாவது வசனத்தை வாசிக்கிற போது ஒரு கல் அங்கே இருக்கும்.
எல்லோரும் ஒரே ஞானபானத்தை குடித்தார்கள்.
எல்லாரும் ஒரே ஞானபானத்தை குடித்தார்கள்.
எப்படியெனில் அவர்களோட கூட சென்ற ஞான கன்மலையின் தண்ணீரை குடித்தார்கள்.
எப்படி எனில் தண்ணீரை குடித்தார்கள்.
அந்த கன்மலை மேசியாவே.
அந்த கன்மலை மேசியாவே. அல்லேலூயா. இப்ப ஒரு கல்லு இருக்கு, அந்த கல்லு மேசியா. ஒரு பக்கம் நியாயப்பிரமாணம், இன்னொரு பக்கம் மேசியாவாக இருக்கிறது. ஒன்று பேதுருவுடைய புஸ்தகம் இரண்டாவது அதிகாரம் ஏழாவது வசனத்தை நான் வாசிக்கிற போது,
ஆகையால் விசுவாசிக்கிற உங்களுக்கு
ஆகையால் விசுவாசிக்கிற உங்களுக்கு அது விலையேறப்பட்டது.
அது விலையேற பெற்றது. கீழ்ப்படியாமல் இருக்கிறவர்களுக்கோ
ஆனா இங்க கீழ்ப்படியாம யாரெல்லாம் இருக்கிறீங்களோ அவங்களுக்கு
வீட்டை கட்டுகிறவர்களால் தள்ளப்பட்ட
வீட்டை கட்டுகிறவர்களால் தள்ளப்பட்ட பிரதான மூலைக்கல்லாகிய அந்த கல் நல்ல ஒரு காரியத்தை செய்து இடறுதலுக்கு உரிய கல்லு, அது உன்னை விழப்பண்ணும்.
பிரதான மூலைக்கல்லாகிய அந்த கல் இடருக்கு ஏதுவான கல்லும் விழுதலுக்கு ஏதுவான கன்மலையும் ஆயிற்று.
கொத்தனாட்டை தான் கேட்கணும். லாரியில பாறையிலேருந்து கல்லை உடைச்சு கொண்டு வர்ற கல் ஏதாவது கல் வேண்டான்னு போடுவாரான்னு கேட்டால் அவர்கிட்ட தான் கேட்கணும். இல்லை, ஆனால் எதுக்கு வேண்டான்னு போடுவாங்க தெரியுமா? எல்லா கல்லும் மூளைக்கல் ஆகாது. மூளைக்கல்லுக்காக தேடுவாங்க. அப்படிதானே ஐயா? எதை மூளையில் வைக்கணும் அப்படின்னு ஒரு லாரி கல்லில் ஒரு கல்லை தேடி பிடிச்சி அந்த கல்லை சுத்தியலால் அடித்து அதை சரியாக்கி மூளையை கொண்டு வைப்பாங்க. அல்லேலூயா. உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். கீராமுட்டி கீராமுட்டின்னு உங்களுக்கு ஒரு சம்பவம் உண்டு. ஒரு வீட்டில் மரம் வாங்கி மரத்தை முறித்து விறகாக்கி வீட்டுக்கு சமைக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. ஆனால் அந்த மரத்தினுடைய சில பகுதிகள் கீற முடியாமல் இருக்கும். கோடாரியால் கீற முடியாது, ஏன்னா அது கணு இருக்கும், அதனால் அதை கீற முடியாது, அதை ஒதுக்கி போட்டுருவாங்க. என்னைக்காவது ஒரு நாள் அவங்க வீட்டில் கல்யாணம் வரும். கல்யாணம் வந்தால் அடுப்பை வந்து பெருசாக வைப்பாங்க, வார்ப்பு வைக்கிற மாதிரி. அப்போ என்ன செய்வாங்கன்னா, இந்த கீராமுட்டி கீராமுட்டின்னு இருந்து பாருங்க, இதை கொண்டு போய் அங்கே கொண்டு உள்ளே கொண்டு வைப்பாங்க. அது நின்று எரியும். அது மாதிரி ஒரு சம்பவம் உனக்கு வராமல் பார்த்துக்க அப்படின்ற ஒரு எச்சரிப்பின் சத்தத்தை முன்னாடி சொல்கிறேன். ஏன்னா நீ கீற மாட்டேங்கிற, எல்லாம் எனக்கு தெரியும், எல்லாம் எனக்கு தெரியும், எல்லாம் எனக்கு தெரியும், நான் கடவுளுடைய பக்கத்தில் அவருடைய கையில் இருக்கிறேன், அவர் ம பாக்கெட்டுக்குள்ளேயாக நான் இருக்கிறேன் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கிறோம். நிறைய பேர் இந்த உலகத்தில் இருக்கிற நேரமே தன்னை பரிசுத்தவான்னு நினைக்கிறாங்க. நல்லது, ஆனால் ஒரு நாள் ஒன்றை எடுத்து அடுப்பில் வைக்க போகிறாங்க, பார்த்துக்கோ. ஏன் சொல்கிறேன்னு இங்கே இருக்கிற சிலருக்கு நல்லாவே புரியும். முதல்ல நான்ன்றதை இழந்துரு, எனக்கு எல்லாம் தெரியுன்றதை இழந்துரு. இல்லை, தயவு செய்து தேவனுடைய ஆவியானவர் சொல்றார், ஒரு நாள் உன்னை கீராமுட்டியாய் வச்சு அடுப்பில் உன்னை தூக்கி போட போறாரு. அப்படி தூக்கி போடுற நேரம் கல்யாண வீட்டில் கல்யாண பொண்ணா வரமாட்ட. கல்யாண வீட்டில் விருந்து உபசரணைக்கு தேவையான பண்ட பதார்த்தங்கள் செய்யும் போது நீ வேகா வெட்டின அந்த கீராமுட்டியாக இருந்து எரிந்து அந்த சாப்பாடு சமைக்கிற விறகா இருப்ப, பார்த்துக்கோ. ஏன் அப்படின்னா நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கிற நினப்பெல்லாம் நிறைய பேருக்கு பிழப்ப கொடுக்கும். தயவு செய்து சொல்கிறேன், நீ உன்னை தாழ்த்து, தாழ்ந்த பக்கத்தில் தண்ணி நிற்கும். நம்ம இன்னைக்கு தாழ்த்துறதே இல்லை. நான் பெரிய ஆள், நான் பெரிய ஆள், நான் பெரிய ஆளுன்னு நினச்சிட்டு இருக்கிறோம். கண்டிப்பாக சொல்கிறேன், நீ பிசாசுக்கு இடம் கொடுத்திருந்தால் பிசாசு உன்னை அழிக்கும். அதுக்கு முன்னாடி முதல்ல வேதத்தை நம்பி கல்லுகளை பேர்க்காதபடிக்கு எச்சரிக்கையாயிரு. கல்லாகிய நியாயப்பிரமாணத்தை பேர்க்காதே, கல்லாகிய மேசியாவை பேர்க்காதே. இது இடறுதலை உண்டு பண்ணும், உன்னை விழப்பண்ணும் என்பதை மறந்து விடாதே. அல்லேலூயா, அல்லேலூயா. இந்த ஜனத்தை வழிநடத்தின கல்லுதான் மேசியா. ஆமென். நல்லா புரிஞ்சுடுங்க. இந்த இந்த ஜனத்திற்கு தண்ணீர் கொடுத்ததுதான் கண்மலையாகிய மேசியா. இவரை ஒரு நாள் இடற பண்ணிடாத, பேர்க்காத. அவர் சொன்னதை நீ செய்யணும். நீயும் நானும் அவருக்கு கீழ்ப்படிஞ்சிருக்கணுமே தவிர அவருக்கு ஐடியா கொடுக்க போகக்கூடாது. நிறைய பேர் என்ன செய்வாங்கன்னா, தீர்க்கதரிசிக்கு ஐடியா ஐடியா கொடுக்க போவாங்க, ஆசாரியனுக்கு ஐடியா கொடுக்க போவாங்க, தேவனுக்கு ஐடியா கொடுக்க போவாங்க. நீ கொடுக்கிற போதே உன்கிட்ட பிசாசு வந்துருச்சுன்னு அர்த்தம். அல்லேலூயா. நீ தேவனுக்கு ஐடியா கொடுக்கக்கூடாது. நீ தேவனுடைய பிரதிநிதியாக ஆசாரியனுக்கோ தீர்க்கதரிசிக்கோ நீ ஐடியா கொடுக்கக்கூடாது. ஏன்னா உன் ஐடியாவை அவன் எதிர்ப்பான். அது நல்லதாக இருந்தால் அவன் எதிர்ப்பான், கெட்டதாக இருந்தால் அவன் எதிர்ப்பான். ஏன்னா நீ மாம்ச சிந்தை கொண்டவனாக இருக்கிறாய். அல்லேலூயா. பேதுரு ஒரு நாள் சொன்னார், ஆண்டவரே இந்த சிலுவை மரணம் வேண்டாம் ஆண்டவரே. ஆண்டவர் சொன்னார், அன்பான எனக்கு பிரியமான சீஷனே, நீ விரும்புகிறது எனக்கு நடக்கும், போ அப்படின்னு சொன்னார். அப்படித்தானே? அப்பாலே போ சாத்தானே என்று சொன்னார். தனக்கு அன்பான சீசனை பார்த்து சொன்னார். ஏன்னா நீ உன்னுடைய மாம்ச சிந்தை நல்லது கெட்டது என்று யோசித்து பார்க்கிறாய். என் தேவன் மாம்சத்தில் நல்லது கெட்டது என்று யோசிக்க மாட்டார். அல்லேலூயா. அப்போ மாம்சத்துல யோசிக்காம ஆவியில யோசிக்கணும்னா நீ தேவனுடைய பிள்ளையாக மாறணும். நீ மாறுறோமா? எத்தனை பேர் மாறுறோம்?
அல்லேலூயா. அதனால தான் ஆவியானவர் சொல்றார், கல்லுகளை பேர்க்காத. கல்லு என்பது நியாயப்பிரமாணம், கல்லு என்பது மேசியா. இவரை பேர்த்தால், இவரை அசைத்தால், இவரை மறித்தால் நீ உனக்கு காயத்தை உண்டு பண்ணுகிறாய். அல்லேலூயா. நம்ம நிறைய பேர் என்ன செய்கிறோம்? தேவன் அழைச்ச அழைப்பை மாற்றுவோம், தேவனுடைய பிரதிஷ்டையை மாற்றுவோம், தேவன் கொடுத்த உடன்படிக்கையை மாற்றுவோம், தேவன் தந்த அறிவை மாற்றுவோம். நமக்குன்னு ஒன்று எதையாவது ஒன்றை பிடிச்சிக்கிட்டு தேவன் தர்றதை எல்லாத்தையுமே மாற்றிக்கிட்டு இருக்கிறோம். தயவு செய்து சொல்லுதேன் பிரியமான தேவ சனமே, நீ எப்போ தேவனுடைய சித்தத்திற்கு மாறாக உன் கதையை நீ எடுத்து முன்னாடி வைக்கிறியோ அங்கே நீ காயப்படுவ, அடிபடுவ. அல்லேலூயா, அல்லேலூயா. ஏன்னா தேவனுடைய அழைப்பை புரட்டாத. உன்னை அழைச்சது எதுக்கு அழைச்சார் அப்படின்றத நீ தெரிஞ்சு அந்த அழைப்பில் நீ ஓடி ஆகணும். அல்லேலூயா.